அனைவரையும் வணங்குகிறேன். ஐயாவின் திருவுருவப் படத்தினை திறந்து வைத்து புகழஞ்சலி செலுத்த வந்துள்ள கழக முன்னணியினர், தொண்டர்கள், உடன்பிறப்புகள் அனைவரையும் அன்போடு வணங்குகிறேன். வடமட்டம் என்றால்
காலம் ஒரு நாள் சொல்லட்டும், நான் கடலை எரித்திடும் தீக்குச்சி, நான் உங்கள் டிடி தேவதீரன். காட்சிக்கு எளியோனாய், காண்போரை கவரும் காந்தமாய், பார் போற்றும் பண்பாளராய், ஊர் போற்றும் உத்தமராய், இம்மண்ணுலகில் வாழ்ந்து வானின்று வாழ்வதற்கு சென்ற உங்கள் வழியில் என்றும் நாங்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றைய பிற என்ற வள்ளுவனின் பொருளுணர்ந்து தாங்கள் கல்வி சாலையினை துவக்கி ஏழை குழந்தைகளுக்கு கல்வி அறிவு புகட்டிய எங்கள் வடமட்டம் பள்ளியின் தாளாளரே, எங்கள் ஐயா சுப்புராய பிள்ளை அவர்களே, நீங்கள் இம்மண்ணிற்கு தானே தளபதி. தமிழக முதல்வரின் கழக பணிக்கொரு மைந்தனையும் கட்டி காத்த கழனியை போற்றி, கட்டி காத்த கழனியை போற்றி பாதுகாக்க ஒரு மைந்தனையும் அல்லலரும் மக்களுக்கு அருமருத்தாய் மருத்துவ பேரன் பேத்திகளையும் மருமகளையும் அள்ளி கொண்டு அள்ளி கொடுத்து அளப்பரிய பணியினை செய்துள்ள தாங்களை இப்பாரில் அனைவரும் போற்றுவர். தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்ந்து இப்பூ உலகில் பக்தி மார்க்கத்தில் உதவிகள் பல செய்து விண்ணுலகம் சென்ற தங்கள் புகழை ஓங்கி போற்றுவோம். வாழ்க ஐயா. நீ போன இடமெங்கே ஐயா? ரோஜா மலர் போன்ற முகம் எங்கே ஐயா? ரோஜா மலர் போன்ற முகம் எங்கே ஐயா? தங்கத்தில் உனை வார்த்து தந்தாளே, அன்னை தாளாட்டி தமிழூட்டி வளர்த்தாளே. சிங்கத்தின் நடை போட்டு வந்தாயோ, சிங்கத்தின் நடை போட்டு வந்தாயோ, கண்ணீர் சிந்துங்கள் என சொல்லி சென்றாயோ, கண்ணீர் சிந்துங்கள் என சொல்லி சென்றாயோ. நீ போன இடமெங்கே ஐயா? உன் நிழல் போன இடமெங்கே ஐயா? ரோஜா மலர் போன்ற முகமெங்கே ஐயா? ரோஜா மலர் போன்ற முகமெங்கே ஐயா? நன்றி, வணக்கம்.
இந்த துயர்மிகு நிகழ்ச்சியான படத்திறப்பு நிகழ்ச்சியில் எல்லோரும் எந்த அளவிற்கு மறைந்த பெரியவர் ஐயா அவர்களை பற்றி தங்களுக்கு தெரிந்த அனைத்து கருத்துக்களையும் நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஒருவர் வாழும்போது எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு பயனுள்ளவராக வாழ்ந்தார் என்பது அவர் மறைவிற்கு பின்புதான் தெரியும் என்பதை வள்ளுவன் குரலில் சொல்லியதற்கு இணங்க இன்று அவரை பற்றிய அனைத்து தகவல்களையும் நமக்கு தெரிந்த தெரியாத தகவல்கள் கூட இன்று நமக்கு நம்மோடு பகிரப்பட்டுள்ளது என்பதை பெருமையோடு பதிவு செய்து, அந்த அளவிற்கு வாழும் காலங்களில் பிறருக்காக என்னென்ன தன்னால் செய்ய இயலுமோ அத்துணை பணிகளையும் செய்து அவை அனைத்திற்கும் சிகரம் வைத்தாற்போல் இந்த வடமட்டம் பகுதியில் ஒரு கல்விச்சாலையை உருவாக்கி இந்த பகுதி மக்கள் நல்ல கல்வியாளர்களாக, இன்னும் சொல்லப்போனால் ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளர் வீட்டில் உள்ள குழந்தைகள் கூட ஆரம்ப கல்வி பயில்வதற்கு தன்னால் என்ன செய்ய இயலுமோ அந்த அளவிற்கு அந்த கல்விச்சாலையை உருவாக்கி இன்று கல்வி என்பது வணிக நோக்கத்தில் உள்ள ஒரு துறையாக உள்ள சூழலில் இந்த வடமட்டம் பள்ளி என்பது ஐயா அவர்கள் ஆரம்பித்த காலம் தொட்டு இன்று வரை இந்த பகுதி மக்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு துவங்கப்பட்ட பள்ளி என்பதை பெருமையோடு பதிவு செய்து, அந்த அளவிற்கு கல்வி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்த பெரியவர் ஐயா அவர்கள் இந்த பகுதியில் அந்த கல்விச்சாலையை உருவாக்கி, அதுவும் ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் கூட கல்வி பயிலும் அளவிற்கு மிக சிறப்பாக அதை நடத்தியதோடு மாத்திரமல்லாமல், எனக்கு முன்னால் அந்த கவிதையில் குறிப்பிட்டது போல் ஒரு பண்ணையார் என்றால் எப்படி இருப்பார் என்பதை கற்பனையோடு சென்று பார்த்த பொழுது முற்றிலும் மாறாக ஐயா சுப்பராய பிள்ளை அவர்கள் இருந்ததை பற்றி குறிப்பிட்டார்கள். அதுபோல எவ்வளவு எளிமையாக வாழ முடியுமோ அந்த அளவிற்கு வாழ்ந்து தான் ஒரு மிகப்பெரிய நிலச்சுவார்ந்தார் என்பதையெல்லாம் மறந்து எவ்வளவு எளிமையாக ஏழை எளிய மக்களோடு பழக முடியுமோ பழகியது மாத்திரமல்லாமல் தனது பிள்ளைகளையும் எவ்வளவு எளிமையாக வளர்க்க முடியுமோ வளர்த்து இன்று ஒன்றிய கழக செயலாளராக உள்ள அண்ணன் ஜோதிராமன் அவர்கள் ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த பொழுதும் சரி, சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக களத்தில் நின்ற பொழுதும் சரி, எந்த அளவிற்கு எளிமையாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு இருந்தவர். அண்ணன் ஜோதிராமன் அவர்களுக்கு சட்டமன்ற வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டு வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கு முன்பு மரியாதைக்குரிய பெரியவர் ஐயா சுப்பராய பிள்ளை அவர்களிடம் சென்று இந்த மாதிரி ஜோதிராமனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அப்படிலாம் இல்லை, ரொம்ப நிதானமாக சீட்டு கொடுத்தது பெருசு இல்லை, அது எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுமோ அதுக்கான வேலைகளை உடனே பார்க்க ஆரம்பிங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அதாவது ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுனாக்கா உடனே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் அதையும் ஒரு புன்முறுவலோடு கேட்டுக்கிட்டு அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதற்கான ஆயத்த பணிகள், அதுக்கான ஆலோசனைகள், இன்னும் சொல்லப்போனால் நிறைய அது அந்த நேரத்தில் ஆலோசனைகள் இல்லாமல் சொன்னாங்க, இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஜோதிராமனுக்கு நிறைய டெய்லி அவங்க இது மாதிரி வாக்கு சேகரிக்கு போயிட்டு வந்தாக்கா அவர்கிட்ட சில என்ன எப்படி இருந்துச்சு என்னன்னு கேட்டுட்டு சில ஆலோசனைகள். அது மாதிரி அவருக்கு ஒரு அரசியலில் ஈடுபாடு இல்லாதவர் என்றாலும் அரசியலை பற்றி தெரியாதவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆலோசனைகள்லாம் இருக்கும். அரசியலில் ஒரு நேரடியான அரசியலில் ஈடுபடலை தவிர என்னென்ன ஆலோசனைகள் சொல்ல முடியுமோ அந்த அளவிற்கு அது பற்றிய ஆலோசனைகளை வழங்கினார். அது மாத்திரம் இல்லை, தம்பி மணிகண்டனை பொறுத்தவரை விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கிறாப்புல. விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கிறாப்புலன்னா அவர் இளம் வயதில் விவசாயத்தை பார்க்க ஆரம்பித்தப்ப முழுமையாக அவருக்கு வந்து எப்படி அவருக்கு ஒன்று ஒன்றையும் அணு அணுவாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ விவசாயத்தை பற்றி அவ்வளோ திறன் இதாக சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி ஒரு நல்ல விவசாயி அப்படிங்கிற அளவுக்கு அவரை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒரு பிள்ளைகளை எப்படி உருவாக்கணுங்கிறது அதுக்கு தான் சொல்லுவாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு தந்தை எந்த அளவுக்கு தன்னோட பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைக்கு உருவாக்க முடியுமோ வள்ளுவர் குறளுக்கு ஒரு இலக்கணமாக தனது பிள்ளைகளை வளர்த்து இந்த பகுதியில் இப்போ எல்லோரும் போற்றக்கூடிய சான்றோர்களாக வளர்த்த பெருமை ஐயா சுப்பராய பிள்ளை அவர்கள் சாரும். அந்த அளவிற்கு ஒன்று ஒன்றுத்துலேயும், அதாவது ஊருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து இந்த கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை அமைச்சது. பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை தந்து அதோடு தனது கடமையை நிறைவுற்றது. நம்ம நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்லா வளர்த்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷன், இப்போ மூன்றாவது தலைமுறையாக உள்ள பேர பிள்ளைகளுக்கும் பல்வேறு ஆலோசனைகளை தந்து நீ இப்படியெல்லாம் இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இன்றைய அளவுக்கும் அவர் இருந்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு அவர் வந்து நம்ம ஜோதிராமன் பையனுக்கு தாத்தா மாதிரி இல்லை, ஒரு தந்தை என்ன ஆலோசனைகள் சொல்லுவாரோ அதையும் தாண்டி எவ்வளவு அந்த அளவுக்கு அவருக்கு ஆலோசனைகள் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி ஒரு நிறைவாக எல்லாத்தையும் என்னென்ன நிறைவாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நிறைவாக செய்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர் என்பதை இந்த தருணத்தில் பெருமையோடு பதிவு செய்து இந்த பகுதி மக்களுக்கு அவரை சொன்னாக்கா, இப்போ எனக்கு முன்னாடி பேசின மருத்துவர் அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, அவரை பற்றி ஒரு வீட்டுக்கு வழி கேட்டப்ப எந்த அளவுக்கு மக்கள்லாம் ஒரு அவர் பால் உள்ள ஒரு ஈர்ப்பை வெளிப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. அந்த அளவுக்கு இந்த பகுதி மக்களிடம் ஒரு மனிதநேயத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர் ஐயா சுப்பராய பிள்ளை அவர்கள். அந்த அளவிற்கு வாழ்ந்தவர். அது இந்த ஊருக்கு என்ன செய்யணுமோ அதை பார்த்து செஞ்சுட்டு, தனது பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு, பேர பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்து செஞ்சு ஒரு ஒரு இதுலேயும் அவர் வந்து எதுலேயுமே இதில் வந்து ஒன்று சரியாக செய்யறதுக்கு வாய்ப்பில்லை விட்டு வச்சிருக்காரு அப்படின்னு இல்லாமல் அனைத்தையும் மிக சரியாக செய்து ஒரு இவர் மாதிரி தான் இருக்கணும், வாழ்ந்தால் இவர் போல் வாழணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு உதாரண புருஷனாக வாழ்ந்து மறைந்த ஐயா சுப்பராய பிள்ளை அவர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் புகழஞ்சலியை செலுத்தி அவரை இழந்து வாடும் அவரது உற்றார் உறவினர்கள், அவரது பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் எனது ஆறுதலை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரின் உள்ளங்களில் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா சுப்பராய பிள்ளை அவர்களின் நினைவை போற்றுகின்ற விதமாக அனைவரும் 2 நிமிடம் மௌனம் காப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.